மேற்கொண்ட இந்திய ஒற்றுமை நீதி பயணம் முப்பையில் நிறைவடைந்து அந்த நிறைவையொட்டி இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் மாபெரும் பொதுக்கூட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டது அந்த நிகழ்வில் தமிழ்நாடு முதல்வர் உள்ளிட்ட தோழமை கட்சி தலைவர்கள் அனைவரும் பல்லாயிரக்கணவரான திறந்திருந்தார்கள் ராகுல் காந்தி அவர்கள் முதற்கட்ட பயணத்தை கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீரில் நிறைவு செய்தார் இரண்டாவது கட்ட பயணத்தை மணிப்பூரில் தொடங்கி மகாராஷ்டிரா மும்பையிலே நிறைவு செய்தார்கள் இந்திய அரசியல் வரலாற்றில் ராகுல் காந்தி இந்த பயணம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது சைனாவில் புரட்சியாளர் மாசேத்தில் மேற்கொண்ட பயணம் அங்கே ஒரு மகத்தான கலாச்சார புரட்சிக்கு வழிவகுப்பது மக்கள் சீனம் அளர்ந்தது அதற்கு பின்னர் ஒரு அரசியல் தலைவர் இவ்வளவு நீண்ட நிதிய பயணத்தை மேற்கொண்டிருப்பது ராகுல் காந்தி அவர்கள் மட்டும்தான் இந்தியாவில் இந்த சாதனையை படைத்த பெருமை ராகுல் காந்தி விளங்குகிறார் காலடிகளால் இந்தியாவை குறுக்கும் நெடுக்குமாக அளந்து நாட்டு மக்களை சந்தித்து பல்வேறு தரத்தை சார்ந்த மக்களை சந்தித்து மக்களின் உணர்வுகளை அறிந்தவராக களத்தில் இருக்கிறார் அவர் தனிப்பட்ட முறையிலே கட்சி வளர்ப்பதற்கோ தன்னுடைய தலைமையை மிகுவதற்கோ இந்த பயணத்தை மேற்கொண்டதாக சொல்ல முடியாது பாசிச சங்கரிவார் கூப்பதிடமிருந்து நாட்டையும் மக்களையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு அவர் இந்த பயணத்தை வெற்றிகரமாக அடக்கி கொடுத்திருக்கிறார் இந்த பயணம் மிகப்பெரிய அளவில் மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக நம்புகிறேன் குறிப்பாக புதிய இளைய தலைமுறையை சார்ந்தவர்கள் ராகுல் காந்தி அவர்களை நெருக்கமாக சந்தித்தவும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் இந்த பயணம் வாய்ப்பாக அமைந்தது எனவே இந்த தேர்தலில் மக்கள் அமைதியான ஒரு புரட்சியை நடத்த இருக்கிறார்கள் என்னதான் பாரதிய ஜனதா மற்றும் தளபதியார்கள் சூடு செய்தாலும் சூழ்ச்சி செய்தாலும் அனைத்தையும் முறியடித்து அவர்களை ஆட்சிப்பிடத்திலிருந்து அப்புறப்படுத்துவார்கள் என்று தெரிவித்த நண்பர்களே இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பங்கேற்றதில் மகிழ்ச்சி பிரதமர் மோடி தமிழகத்துக்கு அடிக்கடி வந்துட்டு இருக்காரு இன்னைக்கு கூட வந்திருக்கிறது தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்கள் நடத்த இருக்கிறாங்க பல்வேறு கட்சியினர் அந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவித்துதான் கூட்டணி கட்சி தலைவர்களை முன்னிலைப்படுத்த இந்த தினம் அந்த கூட்டத்தில் முடிவிட்டு இருக்காங்க இபிஎஸ் டிடி தலைவர்கள் எல்லாம் கடந்த காலங்களில் யார் மேலே குற்றச்சாட்டை வச்சாங்களோ அவங்களே அழைச்சி கூட்டணி தலைவர்களும் சொல்லி அவங்க மேடையில் அதிகரிக்க இருக்கிறாங்க இதனு கேப்பாட்டி ஒரு வருடமாக அவர்கள் கூட்டணிக்கு ஆள்படுத்த வேலையில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டும் இதுவரையில் அவர்கள் கட்சிகளை முடிக்க முடியவில்லை கூட்டணியை அமைக்க முடியவில்லை இன்னும் அதிமுகவும் ஒரு கூட்டணியை அமைக்கவில்லை பாஜகவும் ஒரு கூட்டணியை அமைக்கவில்லை தேர்தலில் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது பிரதமர் அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வந்து போகிறார் கூட்டணி அமையாமலேயே பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டார் ஆகவே என்ன முயற்சி செய்தாலும் கூட்டணியையே அமைக்க முடியாதவர்களால் இங்கே வெற்றியை தர வாய்ப்புகள் இன்றைக்கி இந்த சிஏ உள்ளிட்ட தடை அதாவது மக்களால் விரும்பப்படாத சட்டங்களை மீண்டும் நடைமுறைப்படுத்தி இந்த தேர்தல் நேரத்தில் தேர்தல் நன்கொடை தந்திர விவகாரம் இந்த சட்டங்கள் இது மாதிரி மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் கொள்கூடிய நடவடிக்கை ஒரு போல இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் எப்படி அவங்க வாக்கு கேட்குறாங்க சார் மக்கள் எப்படி பார்க்குறாங்க இதை அசாம் திரிபுரா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் மேற்கு வங்கத்திலும் மதத்தின் பெயரால் மக்களை புலவுபடுத்தி அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் என்பதற்காக இந்த தேர்தல் நெருக்கடியிலே அந்த சட்டத்தை நடைமுறை கொடுத்து பாஜகிறது இது அவர்களுக்கு எதிராகத்தான் போய்விடும் வட இந்திய மாநிலங்களில் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல மாநிலங்களில் மூன்று கட்ட தேர்தல் நான்கு கட்ட தேர்தல் ஐந்து கட்ட தேர்தல் ஏழு கட்டமான தேர்தல் என்று ஒரே மாநிலத்திலே இத்தனை கட்டங்களாக தேர்தலை நடத்துவது இவர்களுக்கு உள்நோக்கவிருக்கிறது தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகள் நாற்பது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டம் தேர்தல் நடக்கிறது மகாராஷ்டிராவில் நாற்பத்தி எட்டு தொகுதிகள் தான் ஆனால் அங்கே ஐந்து கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது எல்லாவற்றிலும் அரசியல் தலையீடு இருக்கிறது தேர்தல் ஆணையம் அரசியல் தலையீட்டுக்கு ஆட்பட்டு இருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் சான்றுகளாக இருக்கின்றன அவர்கள் இந்த தேர்தலில் எப்படியாவது சென்று செய்து மக்களை மாய் மாட அரசியலுக்கு உட்படுத்தி வெற்றி பெற்று விடலாம் என்று அனுப்பி கொடுக்கிறார்கள் எல்லாவற்றிலையும் தாண்டி மக்கள் அவர்களுக்கு பாட போகற்றுவார்கள் என்று மூடி பேசுவோம் முடிவு செய்வோம் நாளை தருவோம்